இரட்டை குழந்தைகளின் மர்ம கிராமம். கேரளாவில் உள்ள ஒரு சிறிய கிராமமான கோடின்ஹியில் ஒரு வினோதமான நிகழ்வு நடந்து வருகிறது. உலகளவில் 1000 பிறப்புகளில் சராசரியாக 4 இரட்டை குழந்தைகள் பிறக்கின்றன. ஆனால் கோடின்ஹியில் 400க்கும் அதிகமான இரட்டை குழந்தைகள் உள்ளனர். வெறும் 2,000 குடும்பங்களைக் கொண்ட இந்த கிராமத்தில் இது ஆச்சரியமாக அதிக எண்ணிக்கை. விஞ்ஞானிகள் இன்னும் ஒரு உறுதியான காரணத்தை கண்டுபிடிக்கவில்லை. ஆனால் மரபணு காரணிகள், உணவு அல்லது கிராமத்தின் நீர் கூட ஒரு பங்கை கொண்டிருக்கலாம் என்று சிலர் கருதுகின்றனர். இன்னும் மர்மமான விஷயம் என்னவென்றால், கோடின்ஹியைச் சேர்ந்த பெண்கள் வெளியூரில் திருமணம் செய்து கொண்டாலும் இரட்டை குழந்தைகளை பெற்றெடுக்கும் வாய்ப்பு அதிகம் இருப்பதாகத் தெரிகிறது. இங்கு பிறக்கும் இரட்டை குழந்தைகளில் பெரும்பாலானோர் சகோதர இரட்டையர்கள் அல்ல, ஒரே மாதிரியான இரட்டையர்களாக இருக்கிறார்கள் என்று மருத்துவர்கள் கவனித்துள்ளனர். இது மர்மத்தை இன்னும் அதிகப்படுத்துகிறது. இந்தச் சிறிய கிராமம் உலகின் மிகவும் புதிரான மரபணு மர்மங்களில் ஒன்றாக இன்னும் விளங்குகிறது.